அவர் வரல என்று சொன்னா நாங்கள் உங்களுக்கு வந்து
අපි පාපම අපි කතා කරලා බලන්න. හරි අපෙන්
நாசம் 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 வேண்டும் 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 வேண்டும்
நாங்க இப்போ உங்களுக்கு போய் நீங்க ஒன்றிய மூணு
ஒரு விஷயம், பாதுகாப்பு தரப்பு நாங்கள் அவர் சந்திக்க ஏற்பாடு செய்கிறோம்.
මෙයා ළඟට එන්න ඕන.
එහෙම නෑ අනුරාධපුරතුමා ලේකම්තුමා එක්කන් එන්න මොනවා ලියුමක් මෙතන බාර දෙනවා. නැත්තම් ඇතුළට යන්න තුන් හතර දෙනෙක් ලෑස්ති වෙන්න මං එක්කන් එන්නම් ඇතුළට. මේක කවර් කරන්න බෑ. මේක කවර් කරොත් නීති අනුකූලව කටයුතු කරන්න වෙනවා.
என்னன்னு சொன்னா
සයිඩ් එකට වෙලා ඕන තරම් වෙලාවක්
செக்ரட்டரியே கொண்டு வராதான் சார், கூட்டிட்டு வரான். இது கூட கதைச்சிட்டு அது பிறகு அவரோட போய் மூணு நாலு பேர் போகிறதுக்கு சொல்லுங்க. ஒரு துண்டை விட்டுங்க. இதில் ஒன்று போகிறதுக்கு சைடாக
ඔයගොල්ලෝ නීති විරෝධී කටයුත්තක් කරන්නේ. ලේකම් එනවද දන්නේ නෑ මං අහලා බලන්න.
செக்ரட்டரி வந்த உடனே நாங்கள் இந்த இடத்த விட போறோம்.
එහෙනම් අයින් වෙන්න බෑ. දැන් එහෙම බෑ.
செக்ரட்டரி வந்த உடனே நாங்கள் அங்கே பண்ணுவோம்.
එහෙනම් මං මෙතනින් ඔයගොල්ලෝ අයින් කරනවා කොහොමද? ඔයගොල්ලෝ අයින් වෙන්න මං එනවද කියලා අහනවා. අයින් වෙලා ඉන්න. පාරෙන් අයින් වෙලා ඉන්න.
சைடை விடுங்க நீங்க ஒரு
පාරෙන් අයින් වෙලා ඉන්න.
நாங்கள் சைடாக விடுவோம். சைடாக ஆனால் அதுக்கான உத்தரவாதம் என்னன்னு சொன்னால்
சைடு
හරි බලමු එනවද කියලා
நாங்க கதைச்சோமே நாங்க.
கதைச்சு நீங்க உத்தரவாதம் சொன்னா
சரி, இந்த சார் போறா, எக்ஸ்பைசர் போறா உள்ளுக்கு. நானும் இதுல இருக்கேன். நீங்க கொஞ்சம் இடம் விட்டு ஆட்களை போகிறதுக்கு இடைஞ்சல் இல்லாம சைட்டுக்கு ஆகி உங்களுக்கு
ஓகே ஆளை බලන්න. එන්නේ නැත්තම්
சரிதானே? உங்களுக்காக தான் வந்துருக்கோம்.
Okay sir, thank you.
சரி, ஒரு சைடாகி இதை விடுங்க கொஞ்சம் கொஞ்சம். உங்களை விட எங்களே வசதியாக இருக்கு.
எல்லாருக்கும் சார் வசதி.
நீங்க எத்தனை இந்த நாள் காண்ற நேரம் நாங்கள் அடுத்த நேரம் சோத்து பரிசோடே வந்துடுவேன். கொஞ்சம் இங்கே விடுங்க, அந்த போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லாம இங்கே வாங்க. கருத்து போயிருந்தீங்க வெயில்ல இருந்தால் இங்கே.
හොඳයි සර්. දැන් මං
சரி, ஓகே, நீங்க ஆல்ரெடி செக்ரட்டரியா இருக்கலாம் சார்.
එහෙනම් මං බලලා
நீங்க எங்க இதுக்கு தான் நாங்க அவ்வளவு தூரம் வந்துருக்கோம். நீங்க செக்ரட்டரியா இருந்து வந்து எங்களை பக்கத்துக்கு வர்றது அவர் வரது நீங்களாவது வரல தானே?
நீங்க சந்திக்க சேர்த்து நீங்க சந்திக்கத்தானே வந்தீங்க.
சந்திக்க வந்திருக்கோம் சார். ஆனால் சந்திக்கிறதுக்கு எங்களுக்கு
சந்திக்க விடுவீங்களா? ஓகே, சந்திக்கிறோம் நாங்க.
ஆனால் இப்ப வந்து நாங்கள் நிக்கிற இடத்துல வந்து இப்ப அரசாங்கத்துல நிலவரம் என்ன சரியா, அல்லது எங்களுக்கு வடமாநில ரீதியாக இருக்கிற வேலையில்லா குறைவது எப்படி நிவர்த்தி செய்யலாம் என்று சொல்ற பொறிமுறை எப்படி உருவாக்கப்படும் என்று சொல்ற விஷயங்களையும் அவர் எங்களுக்கு சொல்லணும். அதுக்காக வந்து அவர் நேரா வந்து எங்களுக்கு மீடியாவில வந்து கதைக்கணும். இப்ப நீங்க வந்து வந்திருக்கீங்க, அதே மாதிரி அவர் மீடியாவில வந்து கதைச்சு எங்களை சமூகங்களுக்கும் எங்கள் சார்ந்த பிரச்சனைகளாக தெளிவுபடுத்தணும் என்ற தேவைப்பட அவர்கிட்ட இருக்கு. அப்ப ஆகவே அவர் இங்க வந்து எங்களோட கதைக்கணும், மீடியா ஒன்னாதான் கதைக்கணும்.
நான் ஆளுநர் ரீதியான பிரச்சனை தான் இந்த பட்டதாரிகள் பிரச்சனை. இந்த விடயம் சம்பந்தமாக தலைமை போலீஸ் பொறுப்பதிகாரி வந்து விடயத்தை சொன்னார். எப்படி நீங்கள் நிற்கிறீங்க வந்து ஆளுநருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. உங்கள் பிரதிநிதிகளை
நாங்கள் வந்து
ஓகே சார், லாஸ்ட் டைமும் அப்படித்தான் ரெண்டு பேர் போய் மீட் பண்ணினாங்க. எங்களுக்கு பதில் சாட்டிஸ்ஃபை இல்லை, திருப்தி இல்லை. எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து எங்களோட நாள் கூலிக்கு தான் வேலை செய்கிறோம். வேலையில விட்டு விட்டு வந்து திரும்ப அழுத்தம் கொடுக்கறதுக்காண்டி கவன ஈர்ப்புக்காண்டி தொடர்ந்து தொடர்ந்து ரோட்ல நிற்கிறோம். நிறைய இடத்துல வெந்து போய் நிற்கிறோம். நிறைய இதால பாதிக்கப்பட்டிருக்கோம், பொருளாதார ரீதியில பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு சரியான ஒரு தீர்வு வந்து எந்த ஒரு எம்பி ஊடாக, பாராளுமன்ற அமைச்சர் ஊடாகவோ சரி எப்படியோ சரி எங்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வு, நியாயமான தீர்வு கூடிய சீக்கிரம் வேணும். எங்களுக்கு எப்ப நியமனம் கிடைக்கும், எத்தனை பேருக்கு கிடைக்கும்ன்றதுதான் எங்களுடைய கேள்வி. இதுக்கு பதில் தெரிஞ்சா நாங்கள் சைலண்டாவே போவோம். ஆளுநர் வந்து இப்போ எங்களுக்கு வந்து இன்றைக்கு பப்ளிக் மீட் தானே, பப்ளிக் மீட்டில் நாங்கள் ரெண்டு பேராக வந்து மீட் பண்ணணும்னு சொல்றது என்ன விஷயமான்னு தெரியல சார். இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து மீட் பண்ணலாம். இப்போ ஒன்று அவர் வந்து இதுல இதே இடத்துல வந்து நின்னா கூட நாங்கள் எல்லாருக்கும் பொதுவாக ஒரே ஒரு அறிக்கை, மீடியா அறிக்கை, மீடியாவுக்கு முன்னால ஒரு பதில் சொல், அன்றைக்கு எங்களுக்கு சொன்ன பதில அப்படியே சொன்னால் போதும். நாங்க வேலைக்கா
கௌரவ ஆளுநர் வந்து உங்களோட கோரிக்கையை தர சொல்லி கேட்டிருக்கிறார். அதே நேரம் இந்த பட்டதாரிகள் நியமனம் என்பது மத்திய அரசாங்கத்தினதும் இது ஒரு பெரிய கொள்கை அடிப்படையிலான வேலை திட்டம். கௌரவ ஆளுநர் எந்த தீர்மானமும் இதுல எடுக்க முடியாது. எனினும் நீங்கள் உங்களுடைய விடயத்தை ஜனாதிபதியிடமோ அல்லது உரிய அமைச்சர்களிடமோ அமைச்சர்களிடம் தெரியப்படுத்தினால் விரும்பினால் கௌரவ ஆளுநர் அதை முன்னிலைப்படுத்துவார்.
ஓ, நாங்க ஆல்ரெடி 800 பேர் ஒன்றில ரெண்டில சார் 800 லெட்டர்ஸ் கொடுத்துட்டோம் பிரசிடென்ட் ஆஃபீஸுக்கு. சரியா, 800 லெட்டர்ஸ் ரிக்வெஸ்ட் பண்ணி பிரைம் மினிஸ்டருக்கும் அதே மாதிரி கொடுத்துட்டோம். இதே ஆஃபீஸில் போன அரசாங்கத்துல இருந்து இந்த அரசாங்கம் வரைக்கும் நிறைய தடவை வந்துட்டோம். ஆனா எங்களுக்கு எந்த ஒரு முடிவும் இல்லை. கடந்த அரசாங்கத்துல வந்து கடந்த முன்னாள் ஆளுநர் அந்த அம்மா சொல்லியிருந்தாங்க கிட்டத்தட்ட 3000 வேகன்சி கிட்ட ஃபில் பண்றதுக்கு இருக்குன்னு சொல்லி. மாறினது ஆட்சி அரசாங்கம் தான். அப்ப அந்த வேலை வாய்ப்பு கட்டாயம் இருக்கத்தானே வேணும். அந்த வேலை வாய்ப்பு இப்ப என்ன மறைக்கப்பட்டுள்ளதா இல்ல அதை மறந்து போய் விடப்பட்டிருக்கா?
மேலதிகமா இந்த விடயத்துல நான் ஒன்றும் கதைக்க முடியாது. நீங்கள் ஆளுநரை சந்திக்க விரும்புகிற பிரதிநிதிகள் இருந்தால்
ஓ சார், நாங்க ஆளுநர் சந்திக்க விரும்புறோம். நாங்க எல்லாரும் தான் விரும்புறோம் ஆளுநர் சந்திக்கிறது.
தனிப்பட்ட முறையில சார்.
தனிப்பட்ட ரீதியில ஒருத்தரும் இல்லை.
ஏன்னு சொன்னால் அன்றைக்கும் போனேன், ரெண்டு பேர் போனோம்.
இந்த எல்லாரும் மன்னார்ல இருந்து கிளிநொச்சியில இருந்து வவுனியாவில இருந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் பஸ் டிராவல் பண்ணி வந்து நிற்கிறோம். எல்லாரும் வேலையை விட்டுட்டு வந்து நிற்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் நான் கூலிக்கு தான் வேலை செய்கிறோம்.
அங்க அப்படி வந்தாலும்
அப்ப எல்லாருக்குமான ஒரு திருப்தியான ஒரு பதில் நீங்க முடியாதுன்னு சொன்னா முடியாதுன்ற பதிலோடய நாங்க கலைஞ்சு போவோம்.
தீர்மானத்தை நான் சொல்லுகிறாரு.
அதுக்குதான் நாங்க ஆளுநரை கேட்கிறோம். ஆளுநர் வந்து எங்களுக்கு ஒரு காப்பாது சொல்லுங்க.
ஆளுநர் தீர்மானம் நீங்க வந்து சந்திக்கிற என்றால்
இல்ல சார்,
ரெடி இவ்வளவு பேரும் ரெடி, இவ்வளவு பேரும் அலோவ் பண்றதுக்கு நீங்கள் ரெடியா?
இப்படியே நிக்கிறோம், இதுல வந்து நிக்கிறோம் சார். நாங்க
நான் அந்த தீர்மானத்தை இருக்கிறார்.
நீங்க
ஓகே சார், அப்ப நாங்க உங்களுக்கு நாங்க ரிக்வெஸ்டா வைக்கிறோம் சார்.
எல்லாரும் நீங்க சொல்லுங்க சார், நீங்க போய் சொல்லுங்க.
இப்ப இருக்கா எங்கட ரிக்வெஸ்டா சொல்லுங்க.
ஆளுநர் வந்து உங்களை பிரதிநிதிகள் இருந்தால் மகஜரேதம் இருந்தால் வாங்கோ சந்திக்கலாம்.
கொடுத்துட்டோமே சார், ஏற்கனவே எத்தனையோ முறை கொடுத்துட்டோமே.
ஆல்ரெடி 2 தடவை கொடுத்துட்டோமே சார்.
நான் அதுதான் சொல்றேன், இது வந்து கௌரவ ஆளுநர் மட்டத்துல தீர்மானிக்கின்ற விடயம் இல்லை,
நாங்க
சார் என்னன்னு சொன்னா இது வந்து தேசிய மட்ட பிரச்சனை சொல்றது எங்களுக்கு தெரியும் சார்.
இது தேசிய மட்ட தீர்மானம்.
கட்டாயம் இது அரசாங்கத்தினோட தேசிய மட்ட பிரச்சனை எங்களுக்கு தெரியும். அப்ப இந்த பிரச்சனை தெரிஞ்சு கொண்டு நாங்கள் வந்து நிக்கிறோம்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா இவ்வளவு நாளும் நாங்கள் எடுத்த முயற்சி எல்லாமே வீணா போய் கொண்டிருக்கு. அப்ப அது உங்களுக்கு தெரியப்படுத்தணும். நாங்க தெரியப்படுத்துற விதத்துல நாங்க உங்களுக்கு தெரியப்படுத்தியும் என்ன உங்களுக்கான தீர்வு அல்ல அது தொடர்பான என்ன பொறிமுறை நீங்க ஏற்படுத்தலை என்றது எங்களுக்கு ஒரு கேள்வி. அந்த பொறிமுறையை உருவாக்கினீங்களா இருந்தாலும் கூட நாங்கள் இப்ப திருப்திகரமாக நாங்கள் வேலையை அல்ல நாங்கள் எங்களை பிரச்சனையை நாங்கள் பார்த்து வந்துக்கலாம். அப்ப அந்த பொறிமுறையாக நீங்கள் உருவாக்குறீங்களா எங்களுக்கு கேள்வி.
නෑ මං කියනවා පණිවිඩ කියන්න.
இப்ப எங்களுக்கு நாங்க ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் டைம் இந்த புதுசா கவர்னர் பதவியேற்ற பிறகு எங்கட ரிக்வெஸ்ட் ப்ரப்போசல் ஒன்றா கொடுத்தனாங்க. கொடுத்துட்டு தன்னாந்தட விரைக்க வந்து ஆல்ரெடி தந்த ரெக்கார்ட் இருந்ததை சார் எடுத்து பார்த்து எங்கண்ட இதை பற்றி அக்கறை எடுத்தவர் சார் ஜென்யூனா இருக்கிறார். அதை நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம். ஆனா எங்களுக்கு முடிவு தான் தேவை. சார் ரெக்கார்டை எடுத்து வச்சுட்டு தான் எங்களை மீட் பண்ணவர். அதை நாங்கள் அக்செப்ட் பண்றோம், அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம். ரைட். அப்ப சார் எங்களை பற்றி கவனிக்கிறார். ஆனா அதுக்கான எஃபோர்ட் வந்து எங்களுக்கு கூடிய விரைவில் வேணுமென்றதை ஏன்னா 40 வயசை தாண்டியும் இருக்கிறாங்க.
வடமா கிழக்கு மாகாணம் மாதிரி ஏனைய மாகாணங்கள்ல இருக்கிற ஆளுநர்கள் வந்து அதுக்கிட்ட பொறிமுறை ஒன்றை உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. பட்டதாரி டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்றாங்க. ஆனா வடமாகாண ரீதியாக அது கலெக்ட் பண்ணப்படலையே என்ற ஒரு கேள்வி என்கிட்ட இருக்கு. அது தொடர்பாக உங்களோட கேள்வி கேட்கிறோம். நீங்க என்ன செய்யறீங்க, உங்களுக்கு என்ன என்ன அது தொடர்பாக என்ன செய்ய போறீங்க
Okay sir, it's okay, not bad sir.
கௌரவ அதுக்கு එනවන ආණ්ඩුකාරතුමා බාර සම්බන්ධ කරනවා.
එනවනේ කියන්න පුළුවන්. එච්චර පුළුවන්. අන්න කරතුමා මෙතෙන්ට එන්න. හරි. ඕකේ. හරි. යන්න. ඔක නම් බෑ.
Thank you sir.
Sir? அப்படி அப்படி இல்லைன்னு சொன்னா இதுல இருப்போம் சார். சார் நான் இல்ல இதுல இருக்கிறோம் சார். நீங்கள் அவர் ஆளுநர் வரமாட்டோம், நாங்க ஏனைய ரோட முடக்கிறோம் சார். அப்படி அங்க போலீஸ் பிடிச்ச போனா கூட நீங்கள் அதுக்கு பொறுப்புக்கிறோம். சரியா சார்?
பரவாயில்லை, உங்களோட
அதான் எங்களுக்கு பரவாயில்ல. உங்க அதான் நீங்க அரசாங்கம் எல்லாருமே நீங்க பரவாயில்ல விட்டு போறாங்கன்னு சொன்னா நாங்க கேள்வி போடணும்னு எதிர்பார்த்து எல்லாரும் பண்ணுவோம்.
எந்த நாளும் வந்தது
ආ. රයිට් යන් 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 යන්.
சார் நீங்கள்
යා.
அப்ளிகேஷன் சந்திக்கிற நாள் தான் இன்றைக்கு. அப்ப அதுக்குரிய முடிவை சொல்லாமல்
දැන් අතට ගිහලා ඔයගොල්ලෝ කැමති දෙයක්. කියන්නේ මේ
என்ன பொறுப்பில்லாம பொறுப்பில்லாம சொல்லி வந்து வாங்க இவ்வளோ 8 மணி நிற்கிறோம் சார் வெயில் காலம்.
මේ දැන් ඔයගොල්ලන්ට මං මෙතන මං ඔයගොල්ලන්ට දැන් මං මෙතෙන්ට එක්කන් ආවා.
அதான் இவ்வளவு நாங்க தெரியாம அவர் சொல்றாரு, இப்படி ஒன்றும் செய்யல, ஒன்றும் செய்யல.
ආණ්ඩුකාරතුමා එන්න කියනවා කට්ටියකට. එනවනම් එක්කන් එනවා. ආණ්ඩුකාරතුමා මෙතෙන්ට එන්නේ නෑ. මෙතන පාරවල් බ්ලොක් කරොත්, වාහන වලට හිංසා වුණොත්, මේ යන මිනිසුන්ට කරදර වුණොත් මම ඔයගොල්ලන්ව අත්අඩංගුවට ගන්නවා.
வானத்தை விட்டுட்டு நாங்க இருந்தா என்ன ஜீவசம்?
හරි? ඒක නිසා සුවඳව මේ වැඩේ කරගන්න මේ ඒගොල්ලෝ කැමති හම්බෙන්නේ ඒක මේ ඔයගොල්ලෝ හම්බෙන්නේ. යා.
ஏமாத்தாதே ஏமாத்தாதே.
ரவுடிகள் அதுக்குள்ள மதுக்குள்ள திருடுறாங்க.
நாங்க பட்டதாரிகள், எங்களை விடுங்க,
என்ன ஊழல் செய்ய போறீங்களா? என்ன ஊழலை தடுப்போம் தடுப்போம் ஊழல் செய்யறதுக்கு பதில் சொல்லாம இருக்கிறீங்க. பதில் தானே கேட்கிறோம், வேற என்னது கேட்கிறோம் உங்கள்ட்ட? என்ன நீங்க காசு ஏற சொல்லி கேட்கிறோம் உங்கள்ட்ட?
பப்ளிக் மீட்டிங் தானே, பப்ளிக் சந்திக்கிற
எங்களை கண்டு பயப்படுறதுக்கு நீங்கள் அப்ப ஏதோ தப்பு பண்றீங்க. எங்களோட கதைக்க வராததுக்கு நீங்கள் என்ன தப்பு பண்றீங்களோ இல்லையே? வளமையா வந்து கதைக்கிற மாதிரி கதைச்சிட்டு போங்க.
சார், நாங்க உள்ள போறதுக்கும் இருக்கிறோம் சார்.
இப்ப இதுல மறிக்கிறது செக்யூரிட்டி தானே மறிக்கணும் எங்களை.
அதுல
ஆளுநர் ஆபீஸ்ல கவர்னர் ஆபீஸ்ல செக்யூரிட்டி இல்லையா? போலீஸ் தான் மறிக்கணும். அதே
இல்ல, அதுதான் போலீஸ் தான் போட்டுருக்காங்க. போலீஸ்
அதான் சார், நாங்கள் இதுல பாதுகாப்பு வழங்குறதுக்கு எங்களுடைய போலீஸ் அதிகாரி நிற்கிறோம். எங்களை வந்து கீழ்மட்டமாக இல்ல தரங்குறைவான இடத்துல வந்து வச்சிருக்கணும் சொல்ற இந்த நாட்டினுடைய சட்டம் வந்து எல்லாருக்குமே எனக்கு ஒரு பட்டதாரிகள் பொதுவாக இருக்கு. விளங்குதா? இப்ப எல்லாரும் எல்லா பட்டதாரியும் விளங்கிக் கொள்ளணும். இப்ப இந்த இடத்துல நாங்கள் என்ன முடிவு எடுக்கணும்? என்ன முடிவு எடுக்கணும்? ஒண்ணு, நாங்கள் உள்ள போகணும்.
உடைச்சு கொண்டு போனோம்.
உள்ள போறதா
அவர் வெளியில அவர்
கூட்டி கொண்டு வந்து வச்சு பாதுகாப்பா வச்சிருக்கோம். நாங்கள் கதைக்கிறோம்.
ஒரு ஒரு மாணவ, அதாவது பட்டதாரிகளுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி ஒரு ஒரு மீடியாவில கூட கதைக்கு தெரியாம நிற்கிறார் அவர்.
ஓடவில்லை, யார் போட்டது சொல்லுங்க. காட்டுங்களேன் எங்களுக்கு.
பல்கலைக்கழகங்களை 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 பல்கலைக்கழகங்களை. Sir, we are not terrorists. We are volunteer student of exam.
We are educated, agriculture. அவர் மீடியாவில் இதே இடத்துல நின்று சொன்னாலும் எங்களுக்கு பதில் தந்தா காணும் தானே. அந்த பதில் ஒரு பதிலுக்காக தானே வெயிட் பண்றோம். ஏன் நீங்களும் அண்டர்ஸ்டாண்ட் பண்றீங்களா? இல்ல, எல்லா குடும்பத்திலும் இருக்குதானே ஒரு பேனை பிடிக்கிற ஒரு கை ஒன்று.
இல்லைண்டா நம்ம கலைப்பிரிவை வச்சிருக்கிறீங்க.
இவ்வளவு காலம் கலைப்பிரிவுல போய் நாங்களே இங்கே இவ்வளவு காலம் கலைப்பிரிவு படிச்சிருக்கிறோம். படிச்சு.